இப்பொழுது நாங்கள் இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மதுக ஓதி இருக்கிறோம். அவங்க குறைஷி வம்சத்தை சேர்ந்தவங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனா முத்தலிபு கிளையார்கள்ல உள்ளவங்க. முத்தலிபு கிளையார்களும் ஹாஷிம் கிளையார்களும் ஷையுன் வாஹிதின் வாஹிதுன். முத்தலிபு கிளையார்களும் ஹாஷிம் கிளையார்களும் ரெண்டு பேரும் ஒன்றுதான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லி காண்பிக்கிறாங்க. இதிலே இருந்து விளங்கிக் கொள்ளணும், இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிச்சலத்தில் நின்று உண்டானவர்கள், அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதே நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிச்சிருக்கிறாங்க, ஆலிம குரைஷின் யம்லஉ திபாக்கல் அர்லி இல்மா. குறைஷி குலத்திலே ஒரு ஆலிம் தோன்றுவார், அவர் உலகம் பூராவையும் அறிவினால் நிரப்பி விடுவார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்பதாகவே அவர்களுடைய வருகையை பற்றி சொல்லி காண்பிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஷாஃபிஈ என்று சொல்றது ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹு தஆலாவிடத்தில் சிபாரிசு செய்யக்கூடியவங்க. பாவம் செஞ்சவர்களுக்காக வேண்டி, பெரும் பாவங்கள் செஞ்சவர்களுக்காக வேண்டி, சிறு பாவங்கள் செஞ்சவர்களுக்காக வேண்டி நாள மறுமையில அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இடத்தில எங்களுடைய நாயகம் ரசூல் அக்ரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அந்த ஷாஃபிஈ என்ற பட்டத்தை பெற்றிருப்பதனால நாள மறுமையில அவர்களும் எங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியவர்கள் தான் என்கிறது எங்க இதுல இருந்து விளங்கி போச்சு. அதே நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நூற்றாண்டுடைய ஆரம்பத்திலும் இந்த புனிதமிக்க தீனுல் இஸ்லாம் மங்கி போகக்கூடிய காலகட்டத்தில் அந்த தீனுல் இஸ்லாத்துக்கு புத்துயிர் கூட்டக்கூடிய ஒரு இமாமை, ஒரு முஜத்திதை வெளிப்படுத்துவான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அன்னல்லாஹ யபஅது லிஹாதில் உம்மா அலா ராஸ் குல்லி மியத்தி சனா. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துக்கு வெளிப்படுத்துவான். ஒவ்வொரு நூற்றாண்டுடைய ஆரம்பத்திலையும் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துவான். மண் ஒருவனை யுஜத்திது லஹா தீனஹா, அந்த தீன் அது மோசமாகி போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த தீனை புதுப்பிக்கக்கூடிய ஒரு மனிதரை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தி வைப்பான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிச்சு காண்பிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அஹ்மது பின் முஹம்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரிவாயத்து செஞ்சிருக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருப்பதாக, இன்னல்லாஹ யுகையிலு ஃபீ ராசி குல்லி மியத்தி சனா மை யுஅல்லிமுன் நாஸ தீனஹும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நூற்றாண்டின் தலைதோர்க்கத்திலும் மக்களுக்கு தீனை படித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு முஜத்திதை அல்லாஹு தஆலா சாட்டி விடுவான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ மையமாக வச்சு சொல்லி காமிக்கிறாங்க. வகான உமர் இப்னு அப்துல் அசீஸ் அலா ரியசி அலா ராசிமியத்தில் ஊலா. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க முதலாவது நூற்றாண்டுடைய ஆரம்பத்தில் இந்த தீனை புதுப்பிப்பதற்காக வேண்டி முஜத்திது ஆக வந்தவங்க உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அடுத்தபடியாக சொல்றாங்க, இரண்டாவது நூற்றாண்டுல இந்த தீன தீனுக்கு உயிர் கொடுப்பதற்காக வேண்டி அனுப்பப்படுவது இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி காண்பிச்சிருக்கிறாங்க. அதே போல இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறந்தவங்க. அந்த வருடத்தில தான் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வஃபாத் ஆகுறாங்க. ஒரு இமாம் வஃபாத் ஆகுறாங்க, ஒரு இமாம் பிறக்கிறாங்க. அப்ப ஹிஜ்ரி இருநூறு ஆகக்கூடிய நேரத்தில் இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவுல உச்சகட்டத்தை அடைகிறாங்க. ஹிஜ்ரி இருநூத்தி நாலுல இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உலகத்தை விட்டு மறைகிறாங்க. ஆகவே இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இரண்டாவது நூற்றாண்டுல இந்த புனிதமிக்க தீனுல் இஸ்லாத்துக்கு புத்தீர் கூட்டுவதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட ஒரு முஜத்திதாக இருக்கிறாங்க என்கிறத நாங்க ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல எங்களுடைய நாயகம் குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் ஹிஜ்ரி அஞ்சாவது நூற்றாண்டுல இந்த தீனை புதுப்பிக்கிறதுக்கு புத்துயிர் ஊட்டுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால அனுப்பப்பட்ட முஜத்திது தான் குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களும் என்கிறத நாங்க நன்றாக விளங்கிக் கொள்ளணும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நூற்றாண்டுடைய பல ஆரம்பத்திலையும் இப்படி இந்த தீன் மங்கி போகக்கூடிய காலகட்டத்தில் இந்த தீனுக்கு புத்துயிர் கொடுக்கக்கூடிய ஒரு முஜத்திதை அனுப்பி வைப்பான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்திருக்கிறாங்க. ஆகவே இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய மதுஹபு இந்த புகாரி ஷரீஃபு ஒன்று சேர்க்கிறதுக்கு முன்னாலே மதுஹபு வந்தாச்சு. காரணம், இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பிறந்தது ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல, வஃபாத்தானது ஹிஜ்ரி இருநூத்தி நாலுல. அதே நேரத்தில் இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பிறந்தது ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலுல, அவங்க வஃபாத்தானது ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பத்தி ஆறுல. அப்போ இந்த இந்த புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த ஷாஃபிஈ மத்ஹபு உருவாக்கப்பட்டதுக்கு பின்னாலதான் பிறந்திருக்கிறாங்க என்கிறது எங்களுக்கு வழங்கியாச்சு. ஆகவே இந்த புகாரி இமாம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க பல லட்சக்கணக்கான ஹதீதுகளை ஒன்று திரட்டி அந்த ஹதீதுகள்ல இருந்து தெளிச்சு வலிச்சு சஹீஹான ஹதீதாக ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அந்த ஹதீதுகளைத்தான் இங்க மையமாக வச்சு எங்களுக்கு காமிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இவ்வளவு ஹதீதையும் சனதுகளோட அறிவிப்பாளர்களோட படிச்சு கொண்ட விளங்கி கொண்ட பாடமாக்கி கொண்ட இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஷாஃபிஈ மதுஹபத்தான் பின்பற்றி இருக்கிறாங்க. ஷாஃபிஈ மதுஹபத்தான் பின்பற்றி இருக்கிறாங்க. இதுல இருந்து நாங்க விளங்கிக் கொள்ளணும், மதுஹபுகள் உருவாக்கப்பட்டதுக்கு பின்னாலதான் ஹதீதுகள் ஒன்று திரட்டப்பட்டிருக்குது. அப்ப ஹதீதுகளை ஒன்று திரட்டின அத்தனை முஹத்திதீன்களும் ஒவ்வொரு மதுஹபத்தான் பின்பற்றிருக்கிறாங்க. எங்களுக்கு ஹதீது தெரியும், சனதோத தெரியும், இத்தனை லட்சம் ஹதீதுகளை நாங்க பாடமாக்கி இருக்கிறோம். இமாம் ஷாபியை பின்பற்ற மாட்டோம், ஹனபியை பின்பற்ற மாட்டோம், ஹம்பலியை பின்பற்ற மாட்டோம் என்று மார்பு தட்டி யாரும் பேசிக்கொள்ள இல்லை, யாரும் பேசிக்கொள்ள இல்லை. அத்தனை ஹதீதுகளும் தெரியும், பல லட்சக்கணக்கான ஹதீதுகள் தெரியும், ராவிகளோட தெரியும், மனப்பாடத்தில் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்க ஒவ்வொரு மதுகபத்தான் பின்பற்றி இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த காலத்துல ஒரு ஹதீத கூட சரியா தெரியாது, ஒரு ஹதீத சரியா தெரியாது, அது ராவியையும் தெரியாது, சனதையும் தெரியாது, அந்த ஹதீது எத்தனை துருக்குல வருதுன்னு தெரியாது. தெரியாம எங்களுக்கு ஹதீது தெரியும், எங்களுக்கு மதுஹபு தேவையில்லை என்று மார்பு தட்டி பேசிக் கொள்றதாக இருந்தா நாங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டோம் என்ற அகம்பாவம். இந்த அகம்பாவம் யார்கிட்ட இருந்த அகம்பாவம்? யகூதிகளிடத்தில் இருந்த அகம்பாவம். இந்த அகம்பாவம் யார்கிட்ட இருந்த அகம்பாவம்? யகூதிகளிடத்தில் இருந்த அகம்பாவம். ஆகவே அந்த அகம்பாவம் தான் இன்று சமூகத்தில் மத்தியில தலை தூக்கி இருக்குது. ஆகவே இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள எங்களுடைய இமாம் முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அவங்கள இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பின்பற்றி நடந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய வரலாறையும் சொல்ல போனா நேரம் போயிரும். சுருக்கமான நேரத்தில் சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடிச்சுக் கொள்றேன். இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட மார்க்க அறிவு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலம், சின்ன வயசு.
ஏறக்குறைய ஒரு பதினாலு வருஷம் இருக்கும். அந்த நேரத்தில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்தாரு, வந்து சொன்னாரு, இமாம் அவர்களே, ஒரு முக்கியமான பிரச்சனை. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நான் இந்த மாடப்புறா வளர்க்கிறேன், மாடப்புறாக்களை வளர்த்து அதை கூறத்துக்கு படிச்சு கொடுக்கிறேன். இப்படி படிச்சு கொடுத்து அந்த மாடப்புறாக்களை நான் விற்கிறேன். வித்து அதுல வருமானம் வச்சக்கூடிய வருமானத்தை கொண்டுதான் என் வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆகவே இமாம் அவர்களே, நேற்று ஒரு ஆள் வந்தாரு, ஒரு மாடப்புறாவை வாங்கினாரு. அது கூற மாடப்புறான்னு நானும் வித்துட்டேன், கூற மா மாடப்புறா தான். ஆனா கொண்டு போனவர் அந்த மாடப்புறா கூவை இல்லைன்னு கொண்டாந்துட்டாரு. மாடப்புறா கூவு இல்லைன்னு கொண்டாந்துட்டாரு. கொண்டாந்து திருப்பி திருப்பி தந்து போட்டு சல்லியா கேட்கிறாரு. இப்ப நான் அவரோட சத்தியம் செஞ்சு சொன்னேன், ஏண்ட பொஞ்சாதி தலாக்கா போயிருவா, இந்த மாடப்புறா கூற மாடப்புறாதான்னு நான் சொன்னேன். ஆனாலும் அவர் கேட்கிறா போல இல்லை. இப்ப ஏண்ட பொஞ்சாதி தலாக்காகிருவாவா, என் மாடப்புறா கூவலாட்டி தலாக்கடி சத்தியம் பண்ணிருக்கிறேனே, அப்ப ஏண்ட பொஞ்சாதி தலாக்காகிருவா இது கேட்கிறாங்க. கேட்ட உடனே இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மாடப்புறா கூவுது இல்லையா, ஆகவே கூவ இல்லைன்னு சொன்னா உன்னை பொஞ்சாதி தலாக்கு தான், நீங்க அவரோட சேரலான்ட்டாங்க. அந்த இடத்துல இமாமுனா ஷாபீர் அலி அல்லாத்துல மாணவர் அவங்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவர் கேட்டுட்டு வெளியில போறாரு, முகம் வாடி கொண்டு போயிருக்குது, போறாரு. இமாமுனா ஷாபீர் அலி அல்லாத்துல எழுப்பினாங்க. எழுப்பி அவரை புறத்தால போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு அவர் கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களோட மாடப்புறா ஆஹ் அதிகம் கூவுதா, கூவுற நேரம் எவ்வளவு, கூவாத நேரம் எவ்வளவுன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு, நீண்ட நேரம் கூவுது, கொஞ்ச நேரம் தான் கூவாம இருக்குது. அப்படியா, உங்களோட பொஞ்சாதி தலாக்கியில நீங்க சந்தோஷமா போங்கட்டாங்க. உங்களோட பொஞ்சாதி தலாக்கில நீங்க சந்தோஷமா போங்கட்டாங்க. அப்ப இவர் பார்த்தாரு, ஏன்னா அவர் இப்படி ஒரு பத்துவா தந்தாரு, இவங்க இப்படி ஒரு பத்துவா தாராங்களே, இதை கொஞ்சம் நல்லா விசாரிக்கணும். இனி திரும்பி வந்தார். வந்து மாலிக் இமாம்கிட்ட சொன்னாரு, இமாம் அவர்களே, நீங்க தந்த பத்துவாவை இன்னும் கொஞ்சம் மறுபரிசீலனை செஞ்சு பாருங்க, கொஞ்சம் நல்லா பாருங்கன்னு சொன்ன. அது என்னப்பா? இல்ல, உண்மையில உன்னோட பொஞ்சாதி தலாக்கு தான், உன்னோட பொஞ்சாதியோட சேரலா. இல்ல இல்ல கொஞ்சம் பாருங்களே, உங்களோட சபையில இருந்துதான் ஒருத்தர் வந்து என்ன பொஞ்சாதி தலாக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படியா, அவர் யாரு? இன்னாருதான். இமாமுனா ஷாபி அலி எல்லாத்திலும் வரவழைக்கப்பட்டாங்க. வரவழைக்கப்பட்டோடனே நீ என்ன இப்படி சொன்னியா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க சொல்லி தந்தத்தை தான் நான் சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லி தந்தத்தை தான் நான் சொன்னேன்டாங்க. நான் என்னப்பா சொல்லி தந்தேன்? நீங்க சொல்லி தந்தாங்க ஒரு ஹதீது, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் ஒண்ணு சொல்லி தந்தீங்க. அந்த சொல்லி தந்த ஹதீதில இருந்து தான் இந்த சட்டத்தை நான் எடுத்திருக்கிறேன். அது என்ன ஹதீது?
பாத்திமத்து பிந்து கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட வாராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அபூஜஹம் என்கிறவரும் முஆவியா என்கிறவரும் என்ன திருமணம் பேசி வாராங்க, என்ன கல்யாணம் முடிக்கிறதுக்கு விரும்புறாங்க. இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு நாம் வாழ்க்கப்பட என்று கேட்கிறாங்க. கேட்ட நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஆவியாவா அவரு சவுலுக்கு ஏழை, அவருக்கு அவரால உங்களை வாழ்க்கை நடத்த இயலா, அவர் ஏழையா இருக்கிறாரு, அது சொத்து பத்து ஒண்ணும் கிடையாது, தொழில் ஒண்ணும் கிடையாது, அவர் சவுலுக்கா இருக்கிறாரு, அதனால அவர் சரிவெட்டு சரிப்பட்டு வரமாட்டாரு இப்படி சொல்லி போட்டு அபூஜஹ்மா அவரு கைய கையும் கம்புமா இல்லையா இருப்பாரு, அவரு கையும் கம்புமா இல்லையா இருப்பாரு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அந்த ஹதீஸை வச்சு சொல்றாங்க, கையும் கம்புமா இருப்பார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்த போதிலும் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் தானே, இந்த அபூஜஹ்ம்ங்கிறவர் தூங்கவும் செய்வாரு, குளிக்க செய்வாரு, ஒன்று ரெண்டுக்கு போவாரு, சாப்பிடுவாரு, இந்த நேரத்திலையும் கம்பை வச்சு கொண்டா இருப்பாரு. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் தானே, இந்த நேரத்துல கை கையில கம்பு வச்சிருக்க மாட்டாரு. தூங்குற நேரத்துல கையில கம்பை வச்சு உள்ள படுப்பாரா? தூங்குற நேரத்துல ஒண்ணு கம்பி எடுத்து கொண்டா போவாரு. அந்த ஒன்றுக்கு ரெண்டுக்கு போற நேரத்துல, சாப்பிடுற நேரத்துல கையில கம்ப வச்சு கொண்டா இருப்பாரு. அப்ப அர்த்தம் என்ன? அதிகமான நேரம் கம்ப வச்சு கொண்டிருப்பாரு. இப்படியான சூழ்நிலைகள்ல கம்ப கையில வச்சிருக்க மாட்டாரு. ஆகவே அதிகபட்ச நேரத்தை நேரத்துல கையில கம்பு வச்சிருந்தத அவர் கையும் கம்புமா இருக்கக்கூடியவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போல இவர் கொண்டு போன மாடப்புறா அதிகமான நேரம் கூவுது, சில நேரம் கூவாம இருக்குது. அப்ப அதிகமான நேரம் கூவுறத்தை வச்சுதான் அது எந்த நேரமும் கூவுது என்ற சட்டத்தை நான் எடுத்தேன் என்று சொன்னாங்க. இதுதான் அரபிகளுடைய வளமை. அரபிகளுடைய வளமை இப்படித்தான். அப்படித்தான் புகஹாக்களுடைய வளமையும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில செயலை ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சிருந்தா அதை சுன்னத் என்று எடுக்கிறது இல்லை, அதை ஜவாஸுக்கு எடுப்பாங்க. உதாரணமாக தலைக்கு தொப்பி தொப்பி இல்லாம இருக்கிறது போல. ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்துல தலைக்கு தொப்பி இல்லாம இருந்திருக்கிறாங்க. சில நேரத்துல, ஒரு கட்டத்துல தொழுகிற நேரத்துல முன்னுக்கு சுத்தாரத்தை வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, தொப்பியை கழட்டி முன்னால வச்சு போட்டு தொழுதாங்க. இதை வச்சு கொண்டு தலைக்கு தொப்பி இல்லாம இருந்தாங்கன்னு முடிவுக்கு வரப்படாது, அது சுன்னத்து இல்லை. ஒரு சில கட்டத்துல ஒரு செயலை செஞ்சிருந்தா அதை சுன்னத்துக்கு எடுக்க இயலாம், அது ஜவாசுக்கு தான் எடுக்கணும், சுன்னத்துக்கு எடுக்கலாம். ஒரு கட்டத்துல சில கட்டத்துல தலைக்கு தொப்பி இல்லாம இருந்தாங்கன்றத சட்டமாக எடுத்துக்கொண்டு தலைக்கு தொப்பி போடாம இருக்கிறது சுன்னத்துன்னு வச்சு கொடுக்கிறான். எப்பேற்பட்ட மடையன் இவன். அதை புரிஞ்சு கொண்டு சில பாமர மக்களும் போற மஜ்லிஸ்களுக்கு தொப்பி போட்டு வாரல்ல, பள்ளிக்கு தொப்பி போட்டு வாரல்ல. தெரியுமா? சுன்னத்தான் தொப்பி போடாம இருக்கிறது.
இது மனத்தனமான விளக்கம். ஒரு நேரத்துல ரெண்டு நேரத்துல தலைக்கு தொப்பி போடாம இருக்கிறாங்க, இதை சுண்ணத்தா எடுக்கலாமா? அதிகபட்சமான நேரம் தலைக்கு தொப்பி போடுறது சுண்ணத்தை எடுக்கணும். அது போல ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறது, அதுவும் ஜவாஸை தவிர சுண்ணத்து இல்லை. ஜம்ஜம் தண்ணியில தண்ணி குடிக்கிறது நின்று கொண்டு ரசூல்லா குடிச்சாங்க. ஏன் குடிச்சாங்க? ஜனம் எக்கச்சக்கமா இருக்கும். பிந்தின காலத்தில் அதிகமாக ஹாஜிமார்கள் இந்த கிணத்தை நாடி வருவாங்க. நின்று உட்கார்ந்து குடிக்க முடியாத நிலை ஏற்படும். அதனால நின்று குடிக்கலாம் என்று ஜவாச பயான் செய்யறதுக்கு செஞ்சு காமிச்சாங்களே தவிர ஜம்ஜங்களத்து தண்ணீரை நின்று குடிக்கிறது சுண்ணத்தில்லை, அது ஜவாசு. உட்கார்ந்து குடிக்கிறது தான் சுண்ணத்து. அப்ப ஜம்ஜங்களத்து தண்ணியை நின்று குடிக்கிறது சுண்ணத்துன்னு வந்துட்டா வீட்டுக்கு உட்கார்ந்து எழுப்பி நின்று குடிக்கல, ஏன் உட்கார்ந்து குடிக்கிறீங்க? ஜம்ஜங்களத்து தண்ணியை நின்று குடிக்கிறது சுண்ணத்துன்னு வந்தா அங்க குடிக்கிறது அப்படி இதான், இங்கேயும் அப்படித்தான் இல்ல. அது ஜவாச பயான் படுத்த பயான் செய்யறதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காண்பிச்சது. இது போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தந்த வாழ்க்கையில சில சில விஷயங்களை ஒரு சில நேரம் செஞ்சிருப்பாங்க. அதை சுண்ணத்துக்கு எடுக்கலாம், அது ஜவாசுக்கு பயான் செய்யறதுக்கு தான் எடுத்திருக்கிறாங்க என்ற முடிவை இமாம்கள் எங்களுக்கு சொல்லி காண்பிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு ஹதீதை ரெண்டு ஹதீதை பிடிச்சு கொண்டு என்ன செய்யறது, அது சுண்ணத்து இது சுண்ணத்து என்று வாதாடுறது, இது தவறு. அது சம்பந்தப்பட்ட சகல ஹதீதுகளை ஒன்று திரட்டி தான் முடிவுக்கு வரணும். அப்படித்தான் இமாம்கள் முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி இமாமனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஹதீதுகள் எல்லாம் அப்படித்தான். அஹ்லுல் ஹதீத் என்றே ஷாஃபியாக்களுக்கு சொல்லப்படும். அஹ்லுல் ஹதீது, ஹதீதுடையவர்கள். ஹதீதுல இருந்து தான் சகல சட்ட திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால அடுத்த இமாம்கள் கையால மடியால போட்டங்கள் முடிவுக்கு வந்துடப்படாது. அவங்களும் தொகுத்து தந்தது குர்ஆனையும் ஹதீஸையும் வச்சுதான். ஆகவே இமாமனா ஷாஃபி ரலியல்லாஹுடைய சட்ட திட்டங்கள் எல்லாம் குர்ஆனில இருந்து ஹதீஸில இருந்து வெளிவந்தது. அப்ப அந்த பதினாலாவது வயசுல இந்த சமாச்சாரம் நடந்த நேரத்துல தான் இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஃபத்வா கொடுக்கிறதுக்கு முஃப்தியாக அவங்களை நியமிச்சாங்க. அதுக்கு பின்னாலதான் ஃபத்வா கொடுக்கிற முஃப்தியாக நியமிச்சிருக்கிறாங்க என்கிறது வரலாறு. அதுபோல இமாமனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு நாள் இப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரபி என்கிறவர் முஸ்னி என்கிறவர் ரெண்டு பேர்ல ஒரு ஆள் அறிவிக்கிறாங்க. இமாமனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்தார், வயசாளி. இமாமனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா எழுப்பி நின்றுட்டாங்க. எழுப்பி நின்றுட்டாங்க அவங்களுக்கு கௌரவம் கொடுக்கறதுக்கு. எழுப்பி நின்னதுக்கு பின்னால அவர் கேட்கிறாரு, ஆமா அந்த இஸ்லாத்துடைய மூலாதாரம் என்னன்னு கேட்டேன். வந்தவர் குர்ஆன் ஹதீது இஜ்மாண்டாங்க. இஜ்மா இமாம்களுடைய ஏகோபித்த முடிவு, சஹாபாக்களுடைய ஏகோபித்த முடிவு. அப்படியா? குர்ஆனும் ஹதீஸும் சரி, இஜ்மான்னு சொல்றியே, அது இஜ்மாக்கு ஆதாரம் என்ன? இஜ்மாயும் இஸ்லாத்துடைய குர்ஆன் அந்த இஸ்லாத்துடைய மூலாதாரமா எடுக்கலாம்ங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? மூணு நாள் டைம் தாரன், மூணு நாளுக்கு பிறகு வருவன் இதுக்கு பதில் சொல்லணும்ட்டாங்க. மூணு நாளைக்கு பின்னால வருவன் இதுக்கு பதில் சொல்லணும்னு அவங்க போயிட்டாங்க. இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு வேறுத்து போய்த்து வீட்டுக்குள்ள பூந்தாங்க. பெத்து வெளியே வரவே இல்லை. மூணு நாள் கழிஞ்சி அவங்களோட மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்குது, நிறமே மாறி போயிருக்குது. வெளியில வர்றாங்க. வெளியில வரக்கொள்ள இந்த கேள்வி கேட்டாலும் இங்க வந்துட்டாரு. வந்தோடனே இமாமனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ என்ற ஆயத்தை கோதி காமிச்சு وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ, மூமின்கள் சென்ற பாதையை யார் பின்தொடராமல் இருக்கிறானோ அவன் ஒதுங்கி விடுவான், சமூகத்தை விட்டு ஒதுங்கிடுவான், இஸ்லாத்தை விட்டு ஒதுங்கிடுவான், இஜ்மா விட்டு ஒதுங்கிடுவான், அவன் நரகத்துக்கு போய் சேருவான் என்று கருத்துப்பட உள்ள ஆயத்தை ஒதுக்கி காமிக்கிறார். நீங்க சொன்னது சரி, நிப்பாட்டுங்க, இஜ்மா பின்பற்றி வந்தான் நேர்வழி பெறுகிறவன் என்று அவர் சொல்லிட்டு போயிட்டார். சொல்லிப்பட்டு இது அவர் யார் அறிக்கலாம்? அவங்க தான் ஹில்ர் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவங்க தான் ஹில்ர் அலைஹி ஸலாத்து வஸலாம். இப்ப அவங்களை பத்தி பேச போறோம்னா நேற்று பேசுறதுக்கு இருக்கு, அதே அந்த அந்த இடத்துல அப்படி வைக்கிறோம். இப்படி இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த இஜ்மாவுக்கு இந்த குர்ஆன் ஆயத்தை ஆதாரமாக எடுத்திருக்கிறாங்க. இதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. அங்க உள்ள எல்லா இமாம்களும் அந்த காலத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டாங்க. அதனால இஜ்மாவு இன்காருல் இஜ்மாஇ குஃபுருன், இமாம்களுடைய ஏகோபித்த முடிவுக்கு அப்பாற்படுறது குஃபுரியத்தை உண்டாக்கும். சஹாபா பெருமக்கூடிய ஏகோபித்த முடிவுக்கு அப்பாற்படுறது குஃபுரியத்தை உண்டாக்கும். ஏண்டா அதுல முதலாவது ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். இந்த இருபது ரக்காத்து தராவிஹி என்கிறது இஜ்மா. யாருடைய இஜ்மா? சஹாபா பெருமக்கூடிய இஜ்மா.